பூக்கடை, ஆவி பறக்கும் டீ கடை, நீங்க வந்ததுனால பூக்கடை.
அண்ணா, ரெண்டு டீ கொடுங்க.
சரிம்மா.
என்னண்ணா, முன்ன கண்ணாடி டம்ளர்ல கொடுத்தீங்க, இப்ப பிளாஸ்டிக் கப்ல கொடுக்குறீங்க?
ஓ, அதுவாம்மா, இப்பெல்லாம் யாருக்கு இங்க நின்று டீ குடிக்க நேரம் இருக்கு? போற போக்கில் டீ குடிச்சிட்டு கிளாஸை கீழே போட்டுட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கும் கிளாஸ் கழுவுற வேலை மிச்சமாகுது. அதனால தான்மா.
அங்கங்க அங்கங்க ஆரோக்கியமாக விட 5 மினிட் செலவு இருக்கு இல்லைங்கண்ணா. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். உடல் நலமான இருந்தாதான் இது பண்ண முடியும். சூடான டீ, காபி மற்றும் உணவுப் பொருட்கள் பிளாஸ்டிக் கவரில் ஊற்றி தரும்போது பிளாஸ்டிக் கரைஞ்சி உணவுப் பொருட்கள் கலந்து விடுகிறது.
புடிடி, ஏய், புடி கை.
கலந்து விடுகிறது. அது சாப்பிடும்போது நம்ம உடல்நலம் கெடுகிறது.
அது மட்டுமா, நாம் பயன்படுத்தக்கூடிய மக்காத பிளாஸ்டிக் கவர் சாக்கடை போட்டு எரியக்கூடிய தண்ணீர் போகாமல் அடைச்சி கொண்டு துர்நாற்றம் வீசுகிறது, சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகிறது.
பிளாஸ்டிக்களை உணவு என்னும் எண்ணி சாப்பிடும் இனங்கள் மயக்கத்தை சந்திக்க நேரிடுகிறார்கள். மண்ணுலாம் மக்காத மண் வளத்தை குறைக்கிறது.
மேம், அங்கே இருக்காங்க.
ஓ, அப்படியாம்மா? இத்தனை நாளாக நான் தெரியாம பயன்படுத்திட்டு இருந்தேன். இனிமேல் நான் இதை பயன்படுத்த மாட்டேன். சூடா ஒரு கப் டீ சாப்பிட்டு போங்கம்மா. ஆவி பறக்கும் டீ கடை, இனி நெகிழியே இல்லாத நல்ல கடை. ஆவி பறக்கும் டீ கடை, இனி நெகிழியே இல்லாத நல்ல கடை. ஆவி நம்பி வாங்க, ஆரோக்கியமா போங்க. நெகிழியை தவிர்ப்போம், உலகத்தை காப்போம்.